ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பீகாரினுடைய தேர்தல் களத்தை பற்றி நீங்க நம்முடைய ஊடகத்திலையும் பல பொது நிகழ்ச்சிகளிலும் நீங்க வந்து வெளிப்படுத்திருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்க. இப்போ அந்த பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் வெளியிடப்பட்டிருந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸினுடைய எலெக்ஷனுக்கு அப்புறம் வெளியிடப்பட்டிருந்த அந்த பெர்சன்டேஜஸ் எல்லாம் வந்து தற்போது பிரதான எதிர்க்கட்சியான திரு tejashwi Yadav அவர்கள் வந்து வெளிப்படுத்துறாரு. இதுல வந்து குளறுபடிகள் வந்து ஏற்பட்டிருக்கு, இதுல வந்து மால் பிராக்டிஸ்க்கு இடம் இருக்கு அப்படின்லாம் சொல்றாரு. சோ அந்த மாதிரி நடந்திருக்கா பீகார்ல?
நிச்சயமாக நடந்திருக்கு. ஏன்னு சொன்னா, முதல்ல வாக்குப்பதிவு என்பது 5 மணியோட முடிஞ்சு போகுது. இரவு 8 மணிக்கு ஒரு சதவீதம் அனௌன்ஸ் பண்றாங்க. பொதுவா இதுக்கு முன்னால உள்ள தேர்தல்கள் எல்லாம் 8 மணிக்கு அறிவிக்கும் போது எவ்வளவு ஓட்டு எண்ணிக்கை பதிவாச்சுன்னு சொல்லி கரெக்டா தொகுதி வாரியாக சொல்லுவாங்க. இந்த இடம் அதை சொல்லல, சதவீதத்தை தான் சொன்னாங்க. அது அதுக்கு பிறகு மாறிக்கிட்டே இருக்கு. அடுத்த நாள் காலையில பார்த்தா பெர்சன்டேஜ் மாறி இருக்கு. 5 மணிக்கு பார்க்கும்போது 60%, 8 மணிக்கு போகும்போது அது 64%, அடுத்த நாள் பார்க்கும்போது 65%, அதுக்கு அடுத்த நாள் கூட ஒரு ஃபிகரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் முழுமையான பட்டியல் கொடுக்கல, முழுமையான சதவீதமும் அறிவிக்கப்படலை. ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 1580 அந்த பூத் லெவல் இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ், தேர்தல் அதிகாரிகள் அவங்களுடைய தகவலை அனுப்பலைன்னு சொல்றாங்க. ஸோ அது இது சொன்னது தேர்தல் நடந்த அன்று இரவு. அதுக்கு பிறகு அவங்க கொடுத்த ஃபிகரை சேர்த்து அனுப்பியிருக்காங்களா இல்லை சேர்க்கலையா, இன்னும் ஆட் பண்ணுவாங்களா தெரியாது. ஒண்ணு, இப்ப இருக்கக்கூடிய சிஸ்டம் படி அந்தந்த ஒவ்வொரு பூத்லயும் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி டைரக்டா எலெக்ஷன் கமிஷனுக்கு டேட்டாவை அனுப்புறதுக்கான ஆன்லைன் ஃபெசிலிட்டி ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஓட்டுப்பதிவு முடிந்த 5 மணிக்கு பிறகு ஓட்டு எப்படி கூடிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது பெரிய கேள்வியாக இருக்கு. இதுதான் ஓட்டு குட்டி போடுறதுன்னு சொல்றாங்க.
ஹேச்சிங் ஆஃப் ஓட்ஸ், அது மெஷின்லயே ஹேட்ச் ஆகுது, மெஷின் கூடுதலாக ஓட்டுகளை காட்டுகிறது அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய மோசடி. இந்த குற்றச்சாட்டு என்பது tejashwi Yadav என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவர் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில இன்னும் முழுமையான தகவல் நீங்க தரல, ஏன் தரல, நீங்க ஏதோ மோசடி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்றத குற்றச்சாட்டு சொன்னதோட சேர்த்து தேர்தல் ஆணையம் செத்து போச்சுன்னு சொல்றாரு. அடுத்த தேர்தல் நாள நடக்குது 11ஆம் தேதி அடுத்த கட்ட தேர்தல், அதுதான் இறுதி கட்ட தேர்தல். அப்ப முதல் பட்ட வாக்குப்பதிவு இன்னைக்கு வரைக்கும் முழுமையாக சொல்லாமல், தொகுதி வாரியாக எத்தனை ஓட்டு போலாச்சுன்னு சொல்லாம, இந்த தேர்தல்ல தேர்தல் ஆணையம் ஏற்கனவே ஒரு நியாயமாக செயல்படலைன்றதை பீகார்ல நடந்த SIRல பார்த்தோம், தேர்தல் ஆணையர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்த்துருக்குறோம். அவர் என்னடான்னா ரொம்ப சந்தோஷமா இதுவரை இல்லாத அளவுக்கு கூடுதலான வாக்குப்பதிவு பீகார்ல நடந்திருக்கு, அது எங்களுடைய வெற்றின்னு கொண்டாடிட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கத்துல பல ஊடகங்கள்ல வந்திருக்கக்கூடிய தகவல்கள், வாக்குச்சாவடிக்கு போன பிறகு பாக்குறாங்க, அவங்க ஓட்டு இல்லை, அடையாள அட்டை வச்சிருக்கிறாங்க, அவங்க இந்த ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் வந்த பிறகு செக் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியாது. பீகார்ல எழுத படிக்க தெரியாதவர்களே நிறைய பேர், பெரிய சதவீதம் இருக்கு. ஸோ அவங்க நம்மகிட்ட கார்டு இருக்கு, ஓட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. போய் பார்த்தாச்சுன்னாக்கி ஓட்டு போட விடல. சில வாக்குப்பதிவு சாவடிகள்ல வந்து ஓட்டு போட்டதுக்கு அவங்க நான் பொதுவா ஓட்டு போடுறதுக்கு உங்களுடைய பூத் நம்பரும் அதுல இருக்கக்கூடிய பாகம் நம்பர், அதுல உங்களுடைய நம்பர் சீரியல்ல எத்தனை நம்பர்னு சொல்லி கொண்டு சொன்னாலே ஓட்டு போட விட்டுருவாங்க. நீங்க அதுக்காக ஒரு ஆதாரம் கொண்டுட்டு போறதுக்கு அவசியம் இல்லை. அடையாள அட்டை வேணா கேட்கலாம். பொதுவாக அந்த ஒரு பூத்துல பூத் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு உள்ளூர் ஆளா தெரியும் இல்லையா, இந்த நம்பரை படிச்ச உடனே ஆமா இவங்க தானே, ஆமா சரி அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனா அந்த மாதிரி அடையாள அட்டையும் கொண்டுட்டு போய் எனக்கு ஓட்டு இத்தனாவது நம்பர்ல இருக்குன்னு சொன்ன பிறகு சிலருக்கு ஓட்டு போட விடல. அதே மாதிரி தெரிந்து ஆர்ஜேடி ஆதரவாளர்கள்னு தெரியப்பட்டவர்களை ஓட்டு போடாம விட்டுருக்காங்க. இப்போ இப்படி நிறைய குளறுபடிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால தேர்தல் ஆணையம் செத்து விட்டதுன்னு அவர் சொன்னதுல எனக்கு அது சரியா தான் படுது. தேர்தல் ஆணையம் வந்து அதாவது நேர்மையான தேர்தல் ஆணையம் இறந்து போச்சு.
இதுக்கு முன்னால இருந்த தேர்தல் ஆணையங்கள்லாம் நிறைய விஷயங்கள்ல தலையிட்டு இருக்காங்க. நீங்க கண்கூடா பார்த்துருக்கிறீங்க TN Seshan தலைமையில. இன்னொரு பெரிய மோசடி அங்க நடந்தது என்னன்னு சொன்னா ரெண்டு. ஒண்ணு வந்து தேர்தலுக்கும் சில நாள்களுக்கு முன்னால ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க, பெண்களுடைய கணக்குல 10,000 ரூபாய் போடுறதுன்றது. தேர்தல் ஆரம்பிச்ச பிறகு, தேர்தல் டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகும் அந்த பணப்பட்டுவாடா நடந்திருக்குது. இது இப்ப செய்யறது தவறுன்றதை எதிர்கட்சிகள் சுட்டி காட்டிய பிறகும் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதே நேரத்துல தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்கும்போது 2003 விவசாயிகளுக்கு கொடுத்திருந்த இலவச மின்சாரத்துக்கு பதிலாக பணமாக கொடுக்கிறோம்னு ஜெயலலிதா அம்மையார் ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. தேர்தல் ஆணையம் அந்த பணத்தை கொடுக்க விடல. அங்க அனௌன்ஸ் பண்ணது தேர்தலுக்கு முன்னாலே அனௌன்ஸ் பண்ணதுதான். தேர்தல் ஆரம்பிச்ச பிறகு நடக்க வேண்டியிருந்த பட்டுவாடா நடத்த விடாம தடுத்து நிறுத்தினாங்க. அதே மாதிரி 2011 இலவச டிவி கொடுக்கிற ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் தேர்தலுக்கு முன்னாலே அனௌன்ஸ் பண்ணது. எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னால ஒரு 1,68,00,000 டிவி செட்டு கொடுத்துட்டாங்க. நான் அதுக்கு பிறகு கொடுக்க வேண்டியது கிட்டத்தட்ட 1 கோடி பாக்கி இருந்தது. தேர்தல் ஆணையம் அதை கொடுக்க விடல. தேர்தல் அனௌன்ஸ் பண்ண பிறகு இந்த ஸ்கீம்ஸை நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ அதுதானே அங்கேயும் பொருந்தும், பீகாருக்கும் அதுதானே பொருந்தும். ஆனா தேர்தல் ஆணையம் அதை கண்டுக்கிடாம இருக்காங்க. ஸோ அது நேரடியாக இது வந்து ஒரு கையூட்டு கொடுக்கறது தான் இந்த தேர்தல் டைம்ல இந்த பணத்தை பட்டுவாடா செய்யறது. அது தேர்தல் ஆணையம் கண்டுக்கிடாம இருக்கிறதுன்றது வன்மையாக கண்டிக்க தகுந்தது. அந்த முறையில் என்னை பொறுத்தவரையில பீகார்ல நடக்கக்கூடிய தேர்தல் முறையான தேர்தல் அல்ல. வாக்காளர் பட்டியல் முழுமையான பட்டியல் இல்லை. நிறைய பேர் நீக்கப்பட்டார்கள், கொஞ்சம் பேர் சேர்க்கப்பட்டார்கள். அடுத்தால தேர்தல் வாக்குப்பதிவுக்கு பிறகு கொடுக்க வேண்டிய புள்ளி விவரங்களை கொடுக்கறதுல தேர்தல் ஆணையம் ஏன் இந்த தயக்கத்தை காட்டுகிறதுன்றது ஒரு பெரிய சந்தேகத்தை காட்டுகிறது. அதுபோல அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு இந்த பணப்பட்டுவாடாவை தடை செய்யலை. அதே மாதிரி ஹேட் ஸ்பீச்,
ஓகே.
பிரதமர் அங்க வந்து பேசும்போது பீகார்ல இருக்கக்கூடிய மக்கள், பீகார்ல இருந்து தமிழ்நாடு போனவங்களெல்லாம் திமுக காரங்க அடிச்சு உதைக்கிறாங்கன்னு ஒரு பொய்யான தகவலை சொல்றார். தேர்தல் ஆணையம் அது தப்புன்னு ஆமா.
அமித்ஷாவும் பேசிட்டாரு. அமித்ஷாவும் இப்ப நேத்து 2 நாள் முன்னாடி பேசியிருக்காரு.
அப்ப
நம்ம வந்து பீடியோட கம்பேர் பண்றோம் பீகாரிகள அப்படின்னு பேசியிருக்காரு.
ஓ, அப்போ அவங்க நினைச்சா என்ன வேணாலும் பேசலாம், மாடல் கோடுன்றது அவங்களுக்கு கிடையாது. எதிர்கட்சிகள் ஏதாவது பேசிட்டா உடனே மாடல் கான்டாக்ட்னு சொல்லி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுன்றது ஒரு நேர்மையான தேர்தல் ஆணையம் இல்லை என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்.
சார், இப்போ இத எனக்கு இது தாண்டி இன்னும் சில சார்ஜஸ் வைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிற ஒரு இத நீங்க ஊர்ஜிதப்படுத்தணும். நவம்பர் 4ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்திலிருந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் என்ற பெயரிலே கிட்டத்தட்ட 4 ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ வந்து விட்டிருக்கிறாங்க. பிஜேபி தான் திட்டமிட்டு அத வந்து விட்டுச்சு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. அவர்கள் பலரும் வந்து இதுல போலி வாக்காளர்கள் இருக்கக்கூடும் என்கிற ஒரு கருத்துப்பட காங்கிரஸ் கட்சியும் அந்த சார்ஜ வந்து முன் வச்சாங்க. உத்தரப்பிரதேசத்திலிருந்து இங்க வந்து பீகாருக்கு வந்து ஓட்டு போடுற மாரி அப்படின்ற மாரி ஒரு சார்ஜஸ் வந்து முன் வச்சிருந்தாங்க. இவிஎம் தற்போது ஒரு அறையிலே பாதுகாப்பான நிலையில இருக்கும். அந்த அறையில் சிசிடிவி காட்சி, சிசிடிவி வந்து அவ்வப்போது ஆஃப் ஆகிறது என்கிற தகவல்களும் பல ஊடகவியலாளர்கள் நம்ம சொல்றத நம்ம செய்திகள்ல பார்க்கிறோம். இப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன சார், இதெல்லாம் வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல்களா? என்ன சோர்சஸ் சொல்லுது சார்?
இது ஓரளவுக்கு ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல்கள் தான். டெல்லியிலையும் ஓட்டு போட்டிருக்காங்க, இப்ப பீகார்லயும் ஓட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல தெரியப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அவங்க வந்து இதுக்கு முந்தின தேர்தலில் ஓட்டு போட்டது உத்தரப்பிரதேசத்துல, இப்போ வந்து பீகார்ல ஓட்டு போட்டிருக்காங்க. இப்ப இதுல அதுக்கான வாய்ப்பை தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தருடைய ஓட்டு ஒரே ஒரு இடத்துல இருந்தா போதும் என்பதை தேர்தல் ஆணையம் நினைச்சா அதை உத்தரவாதப்படுத்தலாம். டி டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேர்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. அந்த சாஃப்ட்வேர் ரன் பண்ணிடுச்சுன்னு சொன்னா உங்களுடைய போட்டோ ரெண்டு இடத்துல இருந்தா அதுல ஒரு இடத்துல தான் இருக்க முடியும் அப்படின்றத அது சொல்லிடும். இந்த போட்டோ வந்து இத்தனை இடத்துல இருக்கு. ராகுல் காந்தி காட்டினார் இல்லையா, ஒரு மாடலுடைய போட்டோ 22 இடத்துல இருந்தது. இதெல்லாம் அந்த டி டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் வச்சு எளிதாக நீக்கிட முடியும். அதே மாதிரி எபிக் கார்டு நம்பர், அது ஒரு யூனிக் நம்பர், அதை வச்சு சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சிரும். அதே முகவரி கண்டுபிடிச்சிரும். இது எல்லாத்துக்கும் வாய்ப்பு, அதுக்கான தொழில்நுட்பம் என்பது தேர்தல் ஆணையத்துல இருக்கு. ஆனா அதை அவங்க பயன்படுத்தல. ஞானேஷ்குமார் அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்புல அதுக்கு அவசியம் இல்லைன்னே அவர் ஆர்கியூ பண்ணார். இப்ப இது தமிழ்நாட்டிலையும் அதே பிரச்சனைகள் வரும். அதனால இந்த குற்றச்சாட்டுகள் சொல்றது உண்மையான குற்றச்சாட்டுகளாகத்தான் நான் பார்க்கிறேன்.
அதே மாதிரி நீங்க சொன்னது ஒரு வாக்கு பாதுகாப்பு வைக்க வேண்டிய அந்த வேர் ஹவுஸ்ன்னு சொல்றாங்க. அந்த வேர் ஹவுஸ்ல பல தொகுதிகளில் உள்ள இவிஎம் விவிபேட் மெஷின் ரெண்டும் கொண்டு வந்து பாதுகாப்புக்காக வைப்பாங்க.
ம்.
அதுல 24 மணி நேரமும் செக்யூரிட்டி இருக்கணும், 24 மணி நேரமும் சிசிடிவி கேமரா வேலை செய்யணும், 24 மணி நேரமும் மின்சாரம் இருக்கணும். அந்த பகுதியில வந்து வேற யாரும் நடமாடக்கூடாது, குறிப்பாக மொபைல் வச்சுட்டு லேப்டாப் வச்சுட்டு யாரும் நடமாடக்கூடாது என்ற உத்தரவுகள்லாம் இதுக்கு முன்னால இருந்திருக்குது. தமிழ்நாட்டுல நம்ம அந்த கடந்த தேர்தலில் அதை கண்காணிக்கிறதுல அரசியல் கட்சிகள் ரொம்ப தீவிரமாக இருந்ததையும் பார்த்தோம். ஆனா இப்போ பீகார்ல கரண்ட் பற்றாக்குறை உள்ள ஒரு மாநிலம். ஒருவேளை கரண்ட் பற்றாக்குறைன்னு சொன்னாக்கி அதுக்கான மாற்று ஏற்பாடு ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கணும் இல்லையா? அவங்க வந்து ஏற்கனவே போதுமான அளவுக்கு ஜெனரேட்டரை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கலாம். அது எப்படி சிசிடிவி அப்பப்போ ஒர்க் பண்ணும், அப்பப்போ காணாம போயிடும்? இதெல்லாம் யார் ஆப்ரேட் பண்றாங்க? அங்க வந்து இரவு நேரத்துல வேற ஏதோ நடமாட்டம் இருந்ததுன்னு வேற சொல்றாங்க. அப்போ உள்ள போய் ஏதாவது மாற்றங்கள் செய்தாங்களா? இன்னொன்னு பார்த்தோம், எல்லா பத்திரிகைகள்லையும் போட்டோவோட வந்திருக்குது. விவிபேட் ஸ்லிப்பு தெருவில் கிடந்ததுன்னு எடுக்கிறாங்க. இப்போ அதுல ஒரு அதிகாரியை கூட, தேர்தல் அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி விவிபேட் ஸ்லிப் வந்து பாக்ஸ்ல இருந்து வெளியே வரும்? எப்படி அது வந்து தெருவில் கிடக்கும்? இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாட்டில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை தான் காட்டுது. தேர்தல் நேர்மையாக நடக்கலைன்றது திருப்பி திருப்பி ஊர்ஜிதமாகி கொண்டிருக்கிறது.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப இந்த பீகார்ல நடந்த இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனா இருக்கட்டும், இப்போது குறிப்பிடப்பட்டிருந்த அந்த மால் பிராக்டிஸா இருக்கட்டும், இவைகளெல்லாம் தாண்டி காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி கூட்டணி வெற்றி பெற்றாலும் எனக்கு வந்து ஆச்சரியம் இல்லை. ஏனென்றால் இது வந்து இது ஒரு எக்ஸாம்பிளா வச்சுப்பாங்க. பார்த்தீங்களா, எஸ்ஐஆர் நாங்க கொண்டு வந்தோம். பட் ஆனா நாங்க வந்து ஆட்சிய கூட நாங்க இழந்துட்டோம். அப்படின்ற ஒரு சாக்க கூட பிஜேபி சொல்லக்கூடும். அப்படிங்கிற மாரி நீங்க ஒரு புது கருத்த வந்து பொது வெளியில முன் வச்சீங்க. அப்படி எதுக்கு சார் எதிர்க்கட்சிக்கு தாரை வார்க்கணும்னா வந்து ஒரு கட்சி நினைக்கும்?
உங்களுக்கு இவங்களுடைய பின்புலம் தெரியல. அவங்க அவங்க தேவைகளுக்காக எந்த குளறுபடிகளும் பண்ணுவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே ராகுல் காந்தியினுடைய ஓட் சோரி கேம்பெயினால தேர்தல் முறைகேடான தேர்தல், இன்றைக்கு ஒன்றிய அரசில் ஆட்சியில் இருப்பதற்கு மோடிக்கே தகுதி இல்லை, அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல, அந்த கட்சி பெரும்பான்மை பெறவில்லை என்ற குற்றச்சாட்டு ஏற்கனவே ஓட் ஃபார் டெமோக்ரஸி சொன்னாங்க. இப்ப ராகுல் காந்தின்னு சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது, இந்த வாக்குப்பதிவு முறையில இருக்கக்கூடிய குளறுபடிகள் தொடர்ந்து சுட்டி காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இவிஎம் மேல உள்ள நம்பிக்கை ஒரு 90% மக்களுக்கு போயிடுச்சு.
இப்ப இதை சரி செய்யறதுக்கு என்ன வழி? தேர்தல் ஆணையத்துக்கு மேலேயே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி நீங்க இவ்வளவு நாளும் பேசிட்டு இருக்கிறீங்க. ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சிருக்குது பாருங்க. காரணம், நாங்க நேர்மையான தேர்தல் நடத்தணும், எஸ்ஐஆர் ரொம்ப பெர்ஃபெக்டா பண்ணிட்டோம், இவிஎம் பெர்ஃபெக்டா செயல்படுது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு அடுத்து நடக்கக்கூடிய மற்ற மாநில தேர்தல்கள்ல எல்லா மோசடியும் தொடரும். அப்ப இந்த மோசடியை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுன்றது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு அவங்களுக்கு இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்களேன்னு விட்டுருப்பாங்களா, விட்டு வச்சிருவாங்களான்னு அதுவும் கிடையாது. ஒரு 3 மாசம் 6 மாசம் இவங்களை ஆட்சியில இருக்க விட்டுட்டு ஈஸியா கொஞ்சம் பேரை விலைக்கு வாங்குவாங்க, மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட மோசடிகள் இந்தியாவில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இதற்கு முன்னாலேயும் நடந்திருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுடைய அனுபவங்களை வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சந்தேகம் எனக்கு மட்டுமல்ல, டாக்டர் பரகலா பிரபாகர் கூட ஒரு கூட்டத்துல சென்னையில பேசும்போது அதை சொன்னாரு. பலருக்கும் இந்த சந்தேகம் என்பது இருக்கிறது.
ஓகே. நிச்சயமா சார். பீகாரினுடைய இறுதி கட்டத்துல நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். இப்ப தேர்தலினுடைய 2ஆம் கட்டமும் வந்து இப்ப நாளைய தினம் துவங்க இருக்கிறது. அது தொடர்ந்து எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் வரும். எக்ஸிட் போல்ஸ் பற்றியும் நம்ம நிச்சயமா விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான். அதன் பிறகு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அதற்குண்டான ரிசல்ட்ஸ் வர இருக்கிறது. நாடே உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கிறது. இது எப்படி வந்து இந்த தேர்தல் முடிவுகள் வரப்போகின்றன, எஸ்ஐஆர்னோட தாக்கம் என்னவாக இருக்க போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி, வணக்கம்.